கேரளாவில் குடியரசு தின நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல் ஆணையர் திடீரென மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம். பிரசாத், வணக்கம். காவல் ஆணையரோட தற்போதைய நிலை என பிரசாத், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். கேரள அரசு சார்பில் கேரள மாநிலத்தினுடைய தலைநகர் திருவனந்தபுரத்தில் குடியரசு தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற கேரள மாநிலத்தினுடைய ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கர் பேசிக் கொண்டிருந்தார். அந்த விழாவில் அவர் பேசிக் கொண்டிருந்த போது அவருக்கு அருகே நின்று கொண்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த திருவனந்தபுரம் மாநகர காவல் ஆணையாளர் தாம்சன் ஜோஸ் திடீரென மயங்கி விழுந்தார். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சக வீரர்கள் உடனடியாக அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சை அளிக்கப்பட்ட வேகத்தில் அவர் உடல்நிலை சற்று சரியான நிலையில் அவர் மீண்டும் அதே பணியில் பணியாற்றி அவர் தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டிருந்தார். தொடர்ந்து அந்த விழாவில் பங்கேற்றது அங்கிருந்து கூடியிருந்தவர்களுக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.